kundakkaMandakka கேள்வி கேட்டா குத்து மதிப்பாதானே பதில் சொல்ல முடியும். ஒரு ராஜா தன்னுடைய மந்திரியை கூப்பிட்டு சொல்றாரு, நம்ம நாட்டுல மொத்தம் எத்தனை பறவைகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், கணக்கு எடுத்து சொல்லுங்க அப்படின்னாராம். மந்திரிக்கு ஷாக்கு. இத போய் நான் என்னன்னு கணக்கெடுப்பேன் அப்படின்னு நினைச்சாலும் கேட்டது ராஜாவாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு 2 நாள் டைம் கேக்குறாரு. 2 நாள் கழிச்சு மந்திரி வந்து ராஜாட்ட சொல்றாரு, நான் கணக்கெல்லாம் எடுத்துட்டேங்க. நம்ம நாட்டுல மொத்தம் 3000 காக்கா, 1000 கிளி, 550 குயில், 300 மைனா, 200 குருவி இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறாரு. அவரை ராஜா நல்லா உத்து பாக்குறாரு. நல்லா என் கண்ணை பார்த்து சொல்லுங்க, நீங்க சொன்னது சரியா அப்படின்னதும் சரிதான் ராஜா அப்படிங்கிறாரு அவரு. தனித்தனியா ஆள் போட்டு செக் பண்ணுவேன், நீங்க சொன்னதுல ஏதாவது தப்பு இருந்துச்சு தொலைஞ்சிங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு மந்திரி அமைதியா பதில் சொல்றாரு, அரசே, நேத்து நான் கணக்கு எடுக்கிற வரைக்கும் இந்த எண்ணிக்கை தான் இருந்துச்சு. இன்னைக்கு சில பறவைகள் வெளியூர் போயிருக்கலாம், சில பறவைகள் வெளியூர்ல இருந்து இங்க வந்திருக்கலாம், சில பறவைகள் பிறந்திருக்கலாம், சில பறவைகள் இறந்திருக்கலாம் அப்படின்னாராம். உடனே அரசர் சிரிச்சிட்டாராம்.